Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணி குடிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள் கிடைக்குது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம் இருக்குல்ல, அதோட மருத்துவ குணங்களுக்கு பேர் பெற்ற ஒரு முக்கிய மூலிகை அப்படின்னு தான் சொல்லணும். அதோட தனித்துவமான வாசனை, சுவை இதன் காரணமாக இந்த மூலிகையை இந்திய சமையலில் பரவலாக பயன்படுத்திகிட்டு இருக்கோம். ஆனால் பெருங்காயத்தோட பயன்பாடு சமையலுக்கு மட்டும் இல்லாமல் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளையும் கொண்டு தான் இருக்குது. குறிப்பாக வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணியை குடிக்கிறதுனால பல நோய்களை தடுத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். இந்த வீடியோவில் வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணி குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பல்வேறு நன்மைகள் என்னன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பெருங்காயம் அப்படிங்கிறது அல்லியம் சட்டைவம் அப்படிங்கிற தாவரத்தோட வேர்லேருந்து பெறப்படக்கூடிய ஒரு இயற்கை பிசின் தான். இதில் சல்ஃபர், சேர்மங்கள், கனிம உப்புக்கள், அது மட்டும் இல்லாமல் நிறைய சத்துக்கள்லாம் இருக்குது. பெருங்காயம் உடலுக்கு பல நன்மைகளை கொடுக்குது. இந்த பெருங்காய தண்ணி குடிக்கிறதுனால கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. செரிமானம் சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட செய்வதில் பெருங்காய தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். பெருங்காயம் செரிமான நொதிகளை அதிகரித்து செரிமானத்தை எளிதாக்குது. இது வயிற்று புண், வயிற்று வலி, வாயு, அஜீரணம் இது மாதிரியான செரிமான பிரச்சனைகளை சரி செய்ய உதவுது. அது மட்டும் இல்லாமல் பெருங்காயத்தில் செரிமான எதிர்ப்பு பண்புகள் இருக்கிறதுனால செரிமானம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெருங்காய தண்ணி தான் உங்களுக்கு சிறந்த மெடிசனாக இருக்கும். மூட்டு வலி, மூட்டு வீக்கம், வாதம், அது மட்டும் இல்லாமல் உடலில் எங்கேயாவது வீக்கம் இருந்துச்சுன்னா கூட இது மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணி குடிக்கிறது நல்லது. ரத்தத்தை சுத்திகரித்து உடலில் இருக்கக்கூடிய நச்சு பொருட்களை வெளியேற்றுறதுல காலையில் வெறும் வயிற்றுல பெருங்காயத்தை குடிக்கிறது மட்டும்தான் நல்ல சாய்ஸாக இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க செய்கிறதுல பெருங்காய தண்ணி எப்படி பயன்படுது அப்படின்னு பார்க்கலாம். தினமும் காலையில் வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணியை குடிக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தியெலாம் அதிகரித்து நோய் தொற்றுகள்லேருந்து நம்ம பாதுகாப்போடு இருக்கலாம். இந்த பெருங்காய தண்ணியில் இருக்கக்கூடிய கனிம உப்புக்கள் இருக்குல்ல, இது எலும்புகளை வலுப்படுத்தி எலும்பு முறிவிலிருந்து கூட நம்மளை பாதுகாத்துக்க உதவுது. அது மட்டும் இல்லாமல் சரும பிரச்சனைகள், முடி கொட்டுற பிரச்சனை இதெல்லாம் சரி செய்கிறதுக்கு கூட காலையில் வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணி குடிக்கிறது மட்டுமே போதுமானதாக இருக்கும். ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தக்கூடிய பண்புகள் இந்த பெருங்காய தண்ணிக்கு தான் இருக்குது.
இதனால இதய நோய்கள் வரக்கூடிய அபாயம் கூட குறையுது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி காலையில் வெறும் வயிற்றுல பெருங்காய தண்ணி குடிக்கிறதுனால அது செரிமானத்தை மேம்படுத்துது. அதனால உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மன அழுத்தத்தை குறைச்சி நல்ல தூக்கத்தை பெறுவதற்கும் இந்த பெருங்காய தண்ணி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். குறிப்பு: பெருங்காயம் சிலருக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்தும். முதல் முறையாக நீங்கள் பெருங்காய தண்ணி குடிக்க போகிறீங்க அப்படின்னா ரொம்ப கொஞ்சமான அளவு குடிச்சு பாருங்கள். அது உங்களுக்கு ஒத்துக்குச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே தொடரலாம். கர்ப்பிணிகள், பாலூட்டுற தாய்மார்கள்லாம் இந்த பெருங்காய தண்ணியை குடிக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் டாக்டர்கிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு குடிக்கிறது நல்லது. மற்றவங்க எல்லாமே பெருங்காய தண்ணியை காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறதன் மூலமாக அவங்களோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி மகிழ்ச்சியாக வாழ முடியும். இந்த வீடியோவில் காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டம்ளர் பெருங்காய தண்ணி குடிக்கிறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்னன்னு தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். நாளைக்கு வேறொரு ஆரோக்கியமான பதிவில் சந்திக்கலாம். Thank you, bye.